ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமொரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூத்தி நாற்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் கத கிளேஷாய நமஹ. முருகப்பெருமான துக்கம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறை சக்தி ஆனந்தமே வடிவமானது. அப்பேற்பட்ட அந்த ஆனந்தம் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு அந்த துக்கம் அப்படின்றதே இருக்காது. எப்படி வெளிச்சம் இருக்குது அப்படின்னா அங்கே இருட்டு இருக்காதோ, ரெண்டும் ஒன்று தான். அது எப்படி ஒன்றாகும் அப்படின்னா, இருட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா வெளிச்சம் இல்லாத தன்மைக்கு இருட்டுன்னு பேர். இறைவன் கற்பனை கெட்டாத நெருப்பு பிழம்பாக இருக்கக்கூடியவர். அப்போ அவர்கிட்ட அந்த இருட்டுன்றது இருக்கவே இருக்காது இல்லையா? அது மாதிரி ஆனந்தமே வடிவமாக இறைவன் இருக்கிறதால அந்த துக்கம் அப்படின்ற அந்த சப்தமே இருக்காதுன்னு அர்த்தம். அதாவது கத அப்படின்னா முடிந்து போன, இறந்த, அறியப்பட்ட, கிளேசகா அப்படின்னா துன்பம், பாதிப்பு, இதெல்லாம் இதெல்லாம் இல்லாத நிறைவான வஸ்துவாக முருகப்பெருமான் இருக்கார். அப்போ அவர்கிட்ட நம் சரணாகதி அடையும் போது நமக்கும் அந்த தன்மையானது கிடைக்கும். அதை தான் தத்துவார்த்தமாக அனுபூதிமான்கள்லாம் அந்த ஈசன் எந்த இணையடி நீழலே அப்படின்னுவார். வெளிச்சம் இருக்க இடத்துல இருந்தால் நிழல் வரும். அப்போ நிழலுக்கு போயிட்டால் நிழல் நம்மளை தொடராது, இருக்கில்லாமல் போயிடும். அது மாதிரி பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னுவார் திருவாசகத்தில். அப்படி இறைவனுடைய தத்துவ குணங்களில் ஆனந்தமே வடிவமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் சத்து சித்து ஆனந்தம். சிவாலயத்தில் போனால் சோமாஸ்கந்த மூர்த்தி இருக்கும். சத்து சித்து நடுவில் முருகப்பெருமான் ஆனந்த ஸ்வரூபமாக இருப்பார் சுவாமி அம்பாளுக்கு நடுவில். அடியார்கள்லாம் பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி அணையாண்ட அப்படின்னு வர்ணிக்கிறாளே அதுதான். அப்படி இறைவன் பேரானந்த பெருவாழ்வை தரக்கூடியவர். அப்பேற்பட்டவரை தான் இந்த நாமாவளி துக்கம் இல்லாதவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் கதக்லேஷாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.